கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். போன வாரம் நம்ம இளைப்பாறுதலை குறித்து பார்த்தோம், அப்புறம் ஓய்ந்திருத்தலை குறித்து பார்த்தோம். இளைப்பாறுதல் என்னது? மன அழுத்தம் இல்லாமல் வாழ்ற ஒரு வாழ்க்கை. ஓய்ந்திருத்தல்னா என்னது? இந்த நிகழ்காலத்தை வாழ்வதும் நிகழ்காலத்தை அனுபவித்து கொண்டாடி வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் ஓய்ந்திருத்தல். இதை எபிரேயர் 4வது அதிகாரத்தின் மூலமா நம்ம பார்த்தோம். இப்ப அதே 4வது அதிகாரம் 12வது வசனம் பாத்தீங்கன்னா, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாய் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியும் கணுக்களையும் மூரனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நம்மளை இளைப்பாறுதலுக்குள்ள போக விடாமல் பல சிந்தனைகள் நம்ம இருதயத்துக்குள்ள இருக்கு. அந்த சிந்தனைகள் நம்மளை இளைப்பாறுதலுக்குள்ள போக விடாம தடுத்துக்கிட்டு இருக்கு. என்னென்ன சிந்தனைகள்? நம்ம கலாச்சார சிந்தனைகள், மூட நம்பிக்கைகள், பயங்கள், இதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே நம்ம பார்த்து கேட்டு அதெல்லாம் இருதயத்துக்குள்ள போய் சிந்தனைக்குள்ள போய் ஆவிக்குள்ள போய் ஆத்மாக்குள்ள போய் உட்கார்ந்துருக்கு. ஸோ இதெல்லாம் வெளியில போகணும் அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தை உள்ள போகும். அப்ப ஆண்டவருடைய வார்த்தை உள்ள போகும்போது அந்த வார்த்தைக்கு ரெண்டு சைடும் கருக்குள்ள பட்டயத்தை காட்டிலும் அது ஷார்ப்பானதான். ரெண்டு சைடும் ஷார்ப்பா இருக்கு அந்த வார்த்தை. ரெண்டு சைடும் ஷார்ப்பா இருக்க அந்த வார்த்தை நம்ம இருதயத்துக்குள்ள போகும்பொழுது அது இருதயத்துல இருக்க சிந்தனை, ஆவியில இருக்க சிந்தனை, ஆத்துமால இருக்க சிந்தனை, அதாவது கலாச்சார சிந்தனைகள். கலாச்சார சிந்தனை என்னது? நம்ம இளைப்பாறுதலுக்குள்ள போக விடாம தடுக்கக்கூடிய சிந்தனைகள், மன அழுத்தங்கள், இது எல்லாத்தையும் என்ன பண்ணுனா அந்த வார்த்தை உள்ள போய் கட் பண்ணி எரிஞ்சிருது. ஏன்னா அது ரெண்டு சைடும் ஷார்ப்பா இருக்கனால அது எல்லாத்தையும் கட் பண்ணி எரிஞ்சிருது. கட் பண்ணி எரிஞ்சு நம்ம இருதயத்துக்குள்ளையும் நம்ம ஆவி ஆத்துமாக்குள்ளாடி ஆண்டோடைய வார்த்தை உள்ள போய் உட்கார்ந்துருக்கு. அந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு இளைப்பாறுதலை நம்ம அனுபவிக்க முடியும், இளைப்பாறுதல் நமக்கு கிடைக்குது. இதுல நம்ம 12வது அந்த வசனத்துல முதல் பிரைஸ் பாத்தீங்கன்னா, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும். அப்போ இந்த இளைப்பாறுதலுக்கு உண்டான வார்த்தை ஆத்துமால போய் உட்கார்ந்துருக்கு. அந்த வார்த்தைக்கு ஜீவன் இருக்கு. அந்த வார்த்தைக்கு என்னது இருக்கு? ஜீவன் இருக்கு. திரும்ப சொல்றேன், ஆண்டவருடைய வார்த்தை நம்ம இருதயத்துக்குள்ள இருக்கு. அந்த வார்த்தை இளைப்பாறுதலுக்குள்ள நடத்துது. அந்த வார்த்தையில ஜீவன் இருக்கா. இந்த ஜீவன்னா என்னது? இந்த ஜீவன்னா என்னது அப்படின்னா, ஜீவன் அப்படின்ற வார்த்தைக்கு கிரீக் வேர்டு பாத்தீங்கன்னா ஜோயே அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிருக்கு. ஜோயே அப்படின்னா காட் கைண்ட் ஆஃப் லைஃப், அதாவது கடவுளை போல வாழ்கிற ஒரு வாழ்க்கை. திரும்பவும் சொல்றேன், ஜோயனா காட் கைண்ட் ஆஃப் லைஃப், கடவுளை போல வாழ்ற ஒரு வாழ்க்கை. ஸோ ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உள்ள இருக்கு. அந்த வார்த்தையில ஜீவன் இருக்கு. ஜீவன் என்ன அர்த்தம்? கடவுளை போல வாழ்ற வாழ்க்கை. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் கடவுளை போல வாழ முடியும்.
திரும்பவும் சொல்றேன், நாம கடவுளை போல ஒரு வாழ்க்கை நம்ம என்ன பண்ண முடியும்? வாழ முடியும். நாம கடவுளை போல வாழணும்னா கடவுள் இந்த பூமிக்கு வந்து வாழ்ந்தா எப்படி வாழ்வாரோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம வாழ முடியும். இப்ப கடவுள் இந்த பூமிக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவோடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிட்டா போதும். இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்தாரோ அதுதான் கடவுள் இந்த உலகத்தில் வந்து வாழ்கிற வாழ்க்கை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவை போல நாம வாழ முடியும். God kind of life. இயேசுவை போல நாம என்ன பண்ண முடியும்? வாழ முடியும். ஸோ தேவ வார்த்தையில் என்னது இருக்கு? ஜீவன் இருக்கு. நான் திரும்பவும் திரும்பவும் நான் மறுபடியும் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, ஆண்டவரை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஆண்டவர் நம்மளை எந்த அளவு நேசிக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலே அவர் சொன்ன வார்த்தை மூலமாக மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முதல் வழியே நமக்கு அதுதான். இதுல பவுல் அப்போஸ்தலர் மூலமா ஆண்டவர் நமக்கு சொல்ல வர்ற வார்த்தை என்னன்னா, அவர் நமக்கு இளைப்பாறுதலை தந்திருக்கிறார், நிகழ்காலத்தில் வாழ்கிற அனுபவத்தை தந்திருக்கிறார். இது எல்லாமே அவருடைய வார்த்தைக்குள்ள வச்சிருக்கிறார். அந்த வார்த்தை ஜீவனா இருக்கான். அந்த ஜீவன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த ஜீவன் கடவுளை போல ஒரு வாழ்க்கைய உனக்கு கொடுக்குது. அதாவது நமக்கு கொடுக்குது. கடவுளை போல ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்குது. அந்த வாழ்க்கையை நாம வாழ முடியும். இது யாரு தந்தது? ஆண்டவர் நமக்கு தந்தது. எதனால? நம்மளை நேசிக்கிறதுனால. எந்த அளவு நம்மளை நேசிக்கிறார் அப்படின்றது இந்த வார்த்தையின் மூலமா தெரியும். எந்த அளவு நம்மளை நேசிச்சா இப்படி ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாரு. நம்ம புரிஞ்சுக்கணும் பாருங்க. அப்ப இயேசு கிறிஸ்துவை போல நம்மளால என்ன பண்ண முடியும்? வாழ முடியும். இயேசு கிறிஸ்துக்குள்ள மூட நம்பிக்கை இருந்துச்சா? இல்ல. பயம் இருந்துச்சா? இல்ல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு மூட நம்பிக்கை பத்தி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். முக்கியமா விசேஷமா கிறிஸ்தவ ஜனங்களுக்குள்ளாடி அந்த மூட நம்பிக்கை இருக்கு. என்னது? புதுசா குழந்தை பிறந்தானா என்ன பண்ணுவாங்க? நெத்தியில பெரிய பொட்டு, கன்னத்துல பெரிய பொட்டு வச்சு ஏஞ்சலை போல இருக்கிற குழந்தைய பிசாசு போல ஆக்கிடுவாங்க. கேட்டா கண்ணு போடக்கூடாதுன்னு. இந்த மாதிரியான மூட நம்பிக்கை இயேசு கிறிஸ்துக்குள்ள இருந்துச்சா? இருக்குமா? கிடையாது. நமக்குள்ள இருக்குதுன்னா அதனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த வார்த்தை அந்த எண்ணங்களை நம்பிக்கைகளை எல்லாம் கட் பண்ணி எரிஞ்சிடும். அப்ப இயேசுவை போல நம்ம என்ன பண்ண முடியும்? வாழ முடியும். பயம் இல்லாமல், மூட நம்பிக்கை இல்லாமல். நம்ம பொதுவா கடவுளை போல வாழ முடியும் அப்படின்னாலே நிறைய அற்புதங்கள் அதிசயங்கள் பண்ணலாம் அப்படிதான் தோணும். கண்டிப்பா அதுவும் பண்ணலாம். ஆனா அது மட்டுமே கடவுளை போல வாழ்ற ஒரு வாழ்க்கைக்கு அர்த்தம் அல்ல. நிறைய காரியங்கள் இருக்கு. அதுல முக்கியமா மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது, பயங்கள் இருக்கக்கூடாது. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா லவ் அண்ட் ஃபர்கிவ்னஸ், அன்பும் மன்னிப்பும். இயேசு கிறிஸ்து எப்படி ஒருத்தரை நேசித்தார்? இயேசு கிறிஸ்து எப்படி ஒருத்தரை மன்னித்தார்? இயேசு கிறிஸ்து சத்துருவை நேசிக்கிறவராக இருந்தார், சத்துருக்களை நேசிக்கிறவராக இருந்தார். கடவுளை போல வாழ்ற நாம், இயேசு கிறிஸ்துவை போல வாழ்ற ஒரு வாழ்க்கையை தான் நமக்கு கொடுத்திருக்கு. இந்த வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது நாம சத்துருக்களை நேசிப்போம். சத்துருன்னா நம்மளுடைய சத்துரு அமெரிக்காலையும் ஜப்பான்ல இருக்க மாட்டாங்க, நம்ம பக்கத்துல இருப்பாங்க. சோ உண்மையிலேயே அந்த சத்துருக்களை நேசிக்கிறதுக்கு உங்களுடைய இருதயம் ரெடியா இருக்குதா?
ஒண்ணு. ரெண்டாவது, அதே சத்துருக்களை மன்னிக்கிறதுக்கு ரெடியா இருக்கா? நமக்கு துரோகம் பண்றதா இருக்கலாம், பிரச்சனை பண்ணவங்களா இருக்கலாம். அவங்க நம்ம முன்னாடி வந்து நிற்கும் பொழுது அவங்கள முழு மனதோடு மன்னிக்கிறதுக்கு நம்ம ரெடியா இருக்கிறோமா? கடவுளை போல வாழ்ற ஒரு வாழ்க்கை. திரும்பவும் சொல்றேன், இயேசு கிறிஸ்து வந்து ஒருத்தரை நேசிக்கிறதுக்கும் மன்னிக்கிறதுக்கும் வந்து கஷ்டப்படவே இல்லை. நம்ம சில நேரங்கள் ஆண்டோடைய வார்த்தை கேட்கும் பொழுது கண்டிப்பா நான் மன்னிக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது வந்து முக்கி மோதி கண்ட்ரோல் பண்ணி மன்னிப்போம். சில நேரங்கள்ல மன்னிக்கிறதுக்கு இருதயம் இருக்காது. ஆனா என்ன பண்ணுவோம், ஆனா என்ன சொல்லுவோம், ஆனா மன்னிக்கணுமே, என்ன பண்றது, அந்த ஆட்கள் வர்றாங்கன்னா இப்படி நான் மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிடுவோம். சில நேரங்கள் கஷ்டப்பட்டு ஆண்டவரே எப்படியாவது மன்னிக்கணுமே அப்படின்னு சொல்லி மன்னிப்போம். இயேசு கிறிஸ்து இப்படி மன்னிச்சாரா யாரையாவது? இயேசு கிறிஸ்து இப்படி நேசிச்சாரா யாரையாவது? அவருடைய அன்பும் மன்னிப்பும் அப்படியே ஃப்ரீ ஃப்ளோவா இருந்துச்சு. அதாவது காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்க, அது எப்படி வளருகிறது என்று கவனித்து பாருங்கள்னு ஆண்டவர் சொல்றாரு. எப்படி வளருது யோசிச்சு பாருங்க. ஒரு விதை வந்து பூமிக்குள்ள புதைக்கிறோம், மண்ணுக்குள்ள புதைக்கிறோம். அந்த விதை செடியா மாறி இந்த பூமிக்கு மேல வரும்போது அது எவ்வளவு கஷ்டப்படுது யோசிச்சு பாருங்க. ஒரு விதை பூமிக்கு உள்ள போயிடுச்சு, மண்ணுக்குள்ள போயிடுச்சு. அந்த விதை அப்படி செடியா வருது. செடியா வரும்போது அந்த மண்ணை தொலைச்சிட்டு மேல வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மண்ணை தொலைக்க முடியாம அப்படியே மேல வர்ற வழியில நாலஞ்சு அந்த இலையெல்லாம் உடைஞ்சு டேமேஜ் ஆகி அப்புறம் பூமிக்கு மேல வரும்போது டேமேஜ் ஆன ஒரு செடியாவா மேல வருது? இல்ல இல்ல, ஃப்ரீ ஃப்ளோவா வளருது பாருங்க. மேல தடைகளே இருந்தாலும் அப்படியே ஃப்ரீ ஃப்ளோவா அது வளருது பாருங்க. அந்த மாதிரி இருக்கணும் நம்ம கொடுக்கிற அன்பும் மன்னிப்பும். கஷ்டப்பட்டு நேசிக்க கூடாது, கஷ்டப்பட்டு மன்னிக்க கூடாது. இதுதான் கடவுளை போல வாழ்கிற ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறார், நம்மளால வாழ முடியும். எப்படி இதை தந்திருக்காருன்றத முதல்ல நம்புங்க. நமக்குள்ள இருக்கு இந்த வாழ்க்கை, ஜீவன் நமக்குள்ள இருக்கு, ஜோயே நமக்குள்ள இருக்கு. அந்த ஜோயே ஜீவன் என்ன பண்ணுதான், கடவுளை போல வாழ்றதுக்கு நமக்கு உதவி செய்யும். ஏன்னா அந்த வாழ்க்கை நமக்குள்ள இருக்கு. ஆண்டவர் நமக்கு அந்த வாழ்க்கைய தந்துட்டார் பாருங்க. இன்னொரு வசனத்தை படிப்போம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம், சாரி எபிரேயர்ல எபேசியருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 30, 31, 32. எபேசியர் 5, 30, 31, 32. நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாயும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாயிருக்கிறோம். இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனை தன் தாயும் விட்டு தன் மனைவியுடனே சேர்ந்து இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார். இந்த ரகசியம் பெரியது, நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்கிறேன். இதுல ரொம்ப முக்கியம், 30ஆம் வசனம் திரும்பி படிக்கிறேன். நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாயும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களா இருக்கிறோம்.
பவுல் வந்து இது எங்க இருந்து கோட் பண்றாரு அப்படின்னா, இதே வார்த்தை தான், இதே வசனம் தான். ஆதியாகமம் 2வது அதிகாரம் 23வது வசனம் நான் படிக்கிறேன். ஆதியாகமம் 2:23. அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமா இருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி என்னப்படுவாள் என்றான். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமா இருப்பார்கள். நான் 23ஆம் வசனம் படிக்கிறேன். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமா இருக்கிறாள். எபேசியர் 5:30 நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாம், அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களா இருக்கிறோம். ஆதாம் வந்து ஏவாளை பார்த்து சொல்றான், இவள் என் எலும்பின் எலும்பும் மாம்சத்தின் மாம்சம். அதே வார்த்தை தான் இங்க, நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாம், அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களா இருக்கிறோம். அங்க எப்படி ஆதாம் ஏவாளை பார்த்து ஒரு வார்த்தையை சொன்னானோ, நீ வார்த்தையை சொன்னா, நீ என் மாம்சத்தின் மாம்சம் எலும்பின் எலும்புன்னு சொன்னானோ, அதே வார்த்தையை இயேசு நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ என் மாம்சத்தின் மாம்சமும் எலும்பின் எலும்புமாயிருக்கிறாய். உங்களை பார்த்து சொல்றாரு. அதாவது இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில மரிச்சு உயிரோடு எழுந்து போனதுக்கு அப்புறம் நடந்த ஒரு காரியம், நம்மள இயேசு எந்த இடத்துல கொண்டு வச்சிருக்காரு, எங்க வச்சிருக்காருன்னா அவருடைய மாம்சத்துக்குள்ள, அவருடைய எலும்புகளுக்குள்ள நம்மளை கொண்டு வச்சுட்டாராம். எவ்வளவு நம்மளை நேசிக்கிறதுனால. நான் மறுபடியும் சொல்றேன், யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் பாருங்க. அவருடைய மாம்சத்துக்குள்ள, அவருடைய எலும்புகளுக்குள்ள, இதுக்கப்புறம் போறதுக்கு இடமே இல்லை, அப்படியே ஒன்னாக்கிட்டாராம். அப்படியே என்ன ஆக்கிட்டாரா? ஒன்னாக்கிட்டாராம். ஆதாம் ஏவாளை பார்த்து சொன்னார், இப்ப இயேசு நம்மளை பார்த்து சொல்றாரு, இருவர் இல்ல, நாம இருவர் இல்ல, இப்ப நாம ஒன்னா இருக்கோம். இயேசு வந்து இப்ப இயேசுவை நம்ம கட்டுப்பிடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். இயேசுவை நீங்க கட்டுப்பிடிக்கிறீங்க, இப்படி கட்டுப்பிடிக்கிறீங்க, இது இயேசு, இது இயேசு, இது நீங்க. நீங்க எப்படி என்ன பண்ணீங்க? கட்டுப்பிடிச்சிட்டீங்க. இப்படி இயேசுவை கட்டுப்பிடிச்சு நீங்க நின்னீங்கன்னா, அதை யாராவது பார்த்தாங்கன்னா, பார்க்கும்பொழுது ரெண்டு பேர் கட்டுப்பிடிக்கிற மாதிரி நிக்காது. யாராவது பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஆள் நிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம எங்க போயிட்டோம்? எலும்புக்குள்ள, அவருடைய மாம்சத்துக்குள்ள போயிட்டோமா. நம்மள அப்படியே ஒன்னா மாத்திட்டாரா பாருங்களேன். ஒன்னா மாத்திட்டு இப்ப இருவர் இல்லையா, இருவர் இல்லையா, ஒருவரா. ஆனா இண்டிவிஜுவாலிட்டி இதுல மாறாது, இண்டிவிஜுவாலிட்டி இதுல மாறாது. நம்ம இருவர் தான், ஆனா இருவர் இல்லையா, ஒருவர். சோ கட்டுப்பிடிச்சு நின்னா நம்ம ஒருத்தர் மாதிரிதான் தெரியும், ஆனா அதுல இருவர் இருக்கும். புரியுதுங்களா? இந்த அளவுக்கு நம்மளை நேசிக்கிறதுனால யாருக்கு இப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்தது இல்லை. இந்த வசனம் நமக்குண்டான வசனம், நமக்கென்று உண்டான வசனம், நமக்காக உண்டான வசனம். இதை நம்பும் பொழுதுதான் நமக்கு தெரிய வரும் ஆண்டவர் எந்த அளவு நம்மளை நேசிக்கிறார் அப்படின்னு.
அப்ப நம்ம இருவர் ஒருவரா மாறும் பொழுது, அவருடைய மாம்சத்துக்குள்ள அவருடைய எலும்புகளுக்குள்ள நம்ம சென்றிருக்கும் பொழுது, இது அவர் உண்டு பண்ண காரியம், நாம பண்ணதில்லை, அவர் உண்டு பண்ண காரியம். நாம அவருடைய மாம்சத்துக்குள்ள எலும்புகளுக்குள்ள சென்றிருக்கும் பொழுது நடக்கிற காரியம் என்னது? அவருடைய சிந்தனைகள் நம் சிந்தனைகளாக மாறுகிறது. அவருடைய இருதயத்தின் சத்தம் நம் இருதயத்தின் சத்தமாக மாறுகிறது. ஏன்னா ஒன்னா இருக்கிறோம் பாருங்க. அவருடைய செயல்கள் நம் செயல்களாக மாறுகிறது. ஒட்டுமொத்தத்தில் அவருடைய வாழ்க்கையே நம் வாழ்க்கையாக மாறுகிறது. இதுதான் ஜோயே, கடவுளை போல வாழ்கிற ஒரு வாழ்க்கை. நம்ம வெறும் அற்புதம், அடையாளம், அப்படி இப்படி உலகத்தை இதை பண்ண போறேன், இது பண்ண போறேன், எல்லாம் பண்ணலாம், எல்லாம் சரிதான். சத்துருவை நேசிக்க, ஆண்டவரோடு இணைந்து பயணிக்க, அந்த உறவுல ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்க நம்ம ரெடியா இருக்கோமா? பிதாவும் குமாரும் எப்படி ஒன்னோடு ஒன்னோடு இருக்கிறாங்களோ அதே போல நம்மளை அவரோடு ஒண்ணுக்குள் ஒன்னா மாத்தி ரெண்டு பேர் இல்லையா, இப்ப ஒன்னா இருக்கிறோம். ஆனா ரெண்டு பேர் தான், ஆனாலும் ஒருவரா மாத்திட்டாங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறார் பாருங்க. அவருடைய இருதயத்தின் சத்தங்களை கேட்க முடியாத நம் சத்தமாக மாறும். அவருடைய செயல்கள் நம் செயல்களாக மாறும். நாம் கடவுளை போல மாறல, கடவுளை போல நாம் வாழ முடியும். இப்படி ஒரு வாழ்க்கையை நமக்கு கிஃப்டா தந்திருக்கிறார். சூப்பர் கிஃப்ட், அழகான ஒரு கிஃப்ட், யாரும் கொடுக்க முடியாத ஒரு கிஃப்ட். இந்த கிஃப்டை நம்ம பெற்றுக்கொண்டு வார்த்தையின் மூலமாக, ஆண்டவர் கொடுத்த வார்த்தையின் மூலமாக நாம் பெற்றுக்கொண்டு வாழ்வோமானால் அவரை போல நாம் வாழ முடியும். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். கேட்ட ஒவ்வொரு ஜனங்களுடைய உள்ளத்துல உம்முடைய வாழ்க்கை ஆளுகை செய்யும்படியாக, ஜோயே ஜீவன் ஆளுகை செய்யும்படியாக, உம்மை போல கேட்கிற ஒவ்வொரு மக்களும் ஜனங்களும் வாழும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உங்க கரத்துக்குள்ள ஒப்பு கொடு, நீங்க வழி நடத்துங்க, பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.